இப்போ நான் பார்க்க போகிறது twelfth maths seventh chapter எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி நாற்பத்தி ஒன்பது பார்க்க போகிறோம். சம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? F of x equal three cos x என்ற சார்பிற்கு ஜீரோ கமா டூ பை என்ற இடைவெளியில் மீப்பெரு பெரும மற்றும் மீச்சிறு சிறும மதிப்புகளை காண்க. நமக்கு ஒரு சார்பு கொடுத்துட்டாங்க, ஒரு இடைவெளி கொடுத்துருக்காங்க. இதை வச்சு பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து என்ன கேட்டிருக்காங்க? Absolute maximum and minimum values கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட் என்ன பண்ணணும்? அந்த கொடுத்துருக்க சார்பை வந்து எக் ஒரு தடவை எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சதுக்கப்புறம் வர்ற மதிப்பு ஜீரோவுக்கு சமப்படுத்தணும். சமப்படுத்தும் போது நமக்கு ஆன்சர் கிடைக்கும் பார்த்தீங்களா? அந்த மதிப்பு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? இடைவெளி ஜீரோவிலேருந்து டூ பைக்குள்ளே கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே இருந்ததுன்னா நம்மளால் மீ பெரும மற்றும் மீச்சிறும மதிப்பை கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? கண்டுபிடிக்கலாமா? இப்போது கொஷினில் கொடுத்துருக்க எஃப் ஆஃப் எக்ஸ் எடுத்து எழுதியாச்சு. இப்போ தான் ஒரு தடவை வகையீடு செய்யணும். அப்போ என்ன வரும்? வகையீடு செய்ய வகையீடு செய்யறதுன்னு சொன்னாவே f dash of x equal இப்போ மூணு அப்படியே வந்துடும். ஏன்னா நம்ம எக்ஸை மட்டும் தான் வகையீடு செய்ய போகிறோம். அப்போ காஸ் எக்ஸை வகையீடு செஞ்சால் நமக்கு என்ன கிடைக்கும்? Minus sine x. அப்போ இங்கே மைனஸ் சைன் எக்ஸ் வருமா? மூணு இன்ட்டு மைனஸ் சைன் எக்ஸ் பெருக்குனா என்ன கிடைக்கும்? மைனஸ் மூணு சைன் எக்ஸ்னு கிடைக்குமா? இது எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு. இதை இப்போ நம்ம எஃப் ஜீரோவுக்கு சமப்படுத்த போகிறோம். சரிங்களா? இப்போ f dash of x equal zero. இப்போ எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? மைனஸ் த்ரீ சைன் எக்ஸ்னு கண்டுபிடிச்சிருக்கோமா? ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இப்போது இந்த மைனஸ் மூணு ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது sine x equal zero divide by minus மூணு வருமா? நல் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜீரோவால் பெருக்குனாலோ வகுத்தாலோ ஜீரோ தான் கிடைக்கும். கூட்டினாலோ கழிச்சாலோ அதே நம்பர் கிடைக்கும். சரிங்களா? அப்போ என்ன ஆகும்? Sine x equal zero. Sine x equal ஜீரோவா? ஆல்ரெடி நம்ம லெவல்த்துலேயே ஒரு ஃபார்முலா பார்த்துருப்போம். என்ன? சைன் எக்ஸ் ஈக்குவல் ஜீரோ அப்படின்னா இங்கே நம்ம எக்ஸோட மதிப்பு என்ன எடுத்துப்போம்? X equal n pi. இங்கே வந்து என்ன்றது வந்து நமக்கு இசட், அதாவது முழுக்கள். சரிங்களா? அப்போது நமக்கு என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்க கொஷினில்? ஜீரோவிலிருந்து டூ பைக்கு இடையில இருக்கணும். அப்போ இந்த ஜீரோவுக்கும் டூ பைக்கும் இடையில என்ன இருக்கும்? ஒரு பை தான் இருக்கும். அப்போது இங்கே எக்ஸ் ஈக்குவல் என்ன வரும்? பை. சரிங்களா? எக்ஸோட மதிப்பு என்ன? பை. அப்போ இந்த இடத்துல வந்து நிலைப்புள்ளி நிலைப்புள்ளி என்னவா இருக்கும்? எக்ஸ் ஈக்குவல் பை வரும். சரிங்களா? அதே முனைப்புள்ளி பார்த்தீங்கன்னா முனைப்புள்ளி என்ன வரும்? X equal zero comma two pi. சரிங்களா? இப்போது இந்த மதிப்புகளை வந்து நம்ம எக்ஸில் பிரதியீடு செய்யும் போது இதுக்கான பெரும மதிப்பு சிறும மதிப்பு கிடைக்குமா? அப்போ என்ன ஜீரோ பை டூ பை பிரதியீடு செய்யலாமா? அப்போ எஃப் ஆஃப் ஜீரோ ஃபஸ்ட்டு இப்போ ஜீரோ நம்ம என்ன ஆகும்? த்ரீ காஸ் ஜீரோ ஆகிடுமா? அப்போது த்ரீ காஸ் ஜீரோ மதிப்பு என்ன? ஒன்று. அப்போ எஃப் ஆஃப் ஜீரோனா நமக்கு மதிப்பு மூணு. சரிங்களா? இப்போ ஜீரோ பிரதிட்டாச்சு. அடுத்து எக்ஸுக்கு பை கொடுக்கலாமா? வேணா இங்கே எக்ஸ் ஈக்குவல் ஜீரோ எனில் எக்ஸ் ஈக்குவல் பை எனில் நீங்கள் கொடுத்துக்கிறதுனாலும் கொடுத்துக்கலாம், அது உங்களோட விருப்பம். பை கொடுக்கும்போது என்ன ஆகும்? த்ரீ காஸ் இங்கே எக்ஸுக்கு பதில் என்ன ஆகும்? பை வருமா? இப்போ காஸ் பையோட மதிப்பு என்ன? மைனஸ் ஒன்று. அப்போது மூணு இன்ட்டு மைனஸ் ஒன்று, மூணு மைனஸ் ஒன்று இப்போ இருக்குன்னா மைனஸ் மூணு. அடுத்து எஃப் ஆஃப் டூ பையோட மதிப்பு மூணு இன்ட்டு காஸ் எக்ஸுக்கு பதிலாக டூ பை. சரிங்களா? இப்போ காஸ் டூ பை என்னும் போது என்னோட வேல்யூ என்ன? ஒன்று. மூணு இன்ட்டு ஒன்று மூணு தான் வரும். சரிங்களா? அப்போது x equal zero comma two pi அப்படின்னும் போது எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு பெருமம் பார்த்தீங்கன்னா பெரும மதிப்பு என்னவா இருக்கும்? ப்ளஸ்ஸு மூணு. அதே எக்ஸ் ஈக்குவல் பை அப்படின்னும் போது எஃப் ஆஃப் எக்ஸோடைய சிறுமம், அதாவது சிறும மதிப்பு என்ன வேல்யூ? சின்ன மதிப்பு நமக்கு மைனஸ் மூணு. சின்ன மதிப்பா மைனஸ் மூணு. பெரிய மதிப்புன்னா நமக்கு ப்ள ப்ளஸ் மூணு மைனஸ் மூணு ப்ளஸ் மூணு, ப்ளஸ் மூணு தான் பெரிய மதிப்பு. சின்ன வேல்யூன்னா மைனஸ் மூணு. சரிங்களா?